எனக்கு இந்த விஷயத்தை கொடுத்தாருங்கிறத விட அவரை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பாக்கியம் வேணும், ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு பிஸியான ஒரு டைம்ல, ஒரு அர்ச்சனை டைம்லயோ இல்லை ஒரு சஷ்டி விசேஷ டைம்லயோ நம்ம அவரை போய் பார்க்கணும்னு ஆசைப்படும் போது ஒரு செலிபிரிட்டியா இருந்தா உள்ள கூட்டிட்டு போயிடுவாங்க, அதெல்லாம் வேற விஷயம். பட் எல்லாத்தையும் மீறி பொதுமக்கள் கூட்டத்தை எல்லாத்தையும் மீறி முருகர் வந்து நீ அங்க இருக்கியா உள்ளவான்னு கூப்பிடணும் நம்மள. அந்த ஒரு பாக்கியம் எனக்கு எப்பவுமே கிடைச்சிருக்கு. அது என்னமோ தெரியல, நான் போகும்போது அர்ச்சனை ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ அவரை பார்க்க முடியலையேன்னு வெளியில நிற்பேன். ஏன்னா நம்ம ஒரு செலிபிரிட்டியோட இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி உள்ள போகக்கூடாதுன்னு நிற்பேன். ஆனா யாரோ ஒருத்தர் அரு ஒரு உருவமா வந்து வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுவாங்க. அவர் பார்க்கும்போது பாத்தியா நான் உன்னை உள்ள கூட்டிட்டு வந்துட்டேன் பாத்தியான்னு சொல்லுவாரு. அதுவே எனக்கு போதும். அவருடைய வேற எனக்கு எதுவுமே வேண்டாம். அவரை பார்க்கும்போது இப்ப இல்ல, நான் இப்போ ஒரு பெரிய கோயிலுக்கு ஒன்று போயிருந்தேன், ஆஹ் இதுல தென்காசியில. எல்லாரும் வெளியில வராங்க. ஆக்சுவலா அது வந்து காசு கட்டி உள்ள போறது, வெளியில வராங்க. எங்களை இப்படி அமிச்சிட்டாங்க உள்ள, ரிவர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா பார்க்க முடியாது, ரொம்ப கூட்டம். திடீர்னு ஒருத்தர் வந்து அந்த கேட்டை திறந்து போங்க அப்படின்னாரு. இப்படி போய் இப்படி லெஃப்ட் திரும்பினா இவ்வளவு பக்கத்துல நிக்கிறாரு. வேற என்ன வேணும் உங்களுக்கு? அதனால நான் முருகன்ட்ட எப்பவுமே கேட்க மாட்டேன், எதுவுமே கேட்க மாட்டேன். நான் உன்னை பார்த்தா போதும் பாம்பு, அந்த அருள் மட்டும் அவர் எப்பவுமே எனக்கு கொடுத்துட்டே இருப்பாரு, அதுவே போதும்.